அரக்கோணத்தில் 5 புதிய மினி பேருந்து சேவையை அமைச்சர் ஆர்.காந்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் பேருந்து வசதி இல்லாத குக்கிராமங்களுக்கும் பேருந்து வசதி ஏற்படுத்தி தர புதிய மினி பேருந்து திட்டம் தமிழக அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டு புதிய மினி பேருந்து திட்டத்தை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தொடக்கி வைத்தார். இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் பணப்பாக்கம் முதல் சேந்தமங்கலம், களத்தூர் அரசு பள்ளி முதல் வெளிதாங்கிபுரம், பானாவரம் ரயில் நிலையம் முதல் கொந்தங்கரை சாலை முதல் வளர்புரம், பானாவரம் முதல் பணப்பாக்கம் வரை என 5 வழித்தடங்களில் புதிய மினி பேருந்து சேவை திட்டம் தொடக்க விழா அரக்கோணம் புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமை தாங்கினார். ஒன்றிய குழு உறுப்பினர்கள் நிர்மலா சாந்தர், வடிவேலு, நகர மன்ற தலைவர் லட்சுமி பாரி, துணைத் தலைவர் கலாவதி அன்புலாரன்ஸ், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அம்பிகா பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர்.காந்தி கலந்து கொண்டு 5 புதிய மினி பேருந்து சேவையை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் திராவிட முன்னேற்றக் கழக நகர செயலாளர் ஜோதி, தலைமைச் செயற்குழு உறுப்பினர் கண்ணையன், ஒன்றிய செயலாளர் பசுபதி, நகர துணை செயலாளர் தமிழ்வாணன், பொருளாளர் ரமேஷ் பாபு, நகரமன்ற உறுப்பினர்கள் மல்லிகா, சாமுண்டீஸ்வரி அன்பு, ஒன்றிய பொருளாளர் டில்லி, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் ஜென்னிஸ் குமார், வட்டார போக்குவரத்து அலுவலர் மோகன், வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் முத்துக்குமார், நகர காவல் ஆய்வாளர் தங்க குருநாதன், வட்டாட்சியர் வெங்கடேசன், நகராட்சி ஆணையாளர் துரை செந்தில்குமார், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் அசோக் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.